அழக கூட கூட்டு சேர்ந்து குளத்தை அழிச்சாங்க, பண்ணையத்துக்கு எடுத்து பட்டியை நாசம் செஞ்சாங்க.
ஆமா ஆமாம்மா.
இப்ப வேப்பல மாதிரி கருவேப்பில மாதிரி துளுத்து வருதுறப்பா. என்னை தேடி வர வைக்கிறேன், கூப்பிட்டு வர வைக்கிறேன். கெட்டவனை நாடி வைக்காத, கெட்டவங்கிட்ட போய் பழகாத. உன் கூட இருந்து துன்பத்தை ஆக்கிடுவான், துயரத்தா பண்ணிடுவான். பட்டியை வன்கொடுமை செஞ்சு நாசம் செய்யற நிலைமை. சாப்பாட்டுக்கு நிருகதை இல்லாம பண்ணி பார்க்கலான்னு சவால் விட்டாங்க. அவங்க முன்னாடி இன்னைக்கு நல்லா வாழுறப்ப உன்னை தீய செயலுக்கு தள்ளி விட்டுருவேன், தீண்டாமையில தள்ளி விட்டுருவேன்னு சொன்னானே. அவங்க முன்னாடி இன்னைக்கு தலை நிமிர்ந்து நீ நல்லா வாழுறடப்பா. உனக்கு கட்டிக்க துணிக்கு காய்க்க ஒரு வேளை கஞ்சியும் கிடைக்குதப்பா. அப்படியாப்பட்ட பிரச்சனையில் நீ வெளியேறி வந்திருக்கிற. ஆனா எவனையும் நம்பாத, கையெழுத்து போடாத, ஜாமீனுக்கு நிக்காத. உன்னை சங்கடங்கிற பேர்ல நிம்மதி இல்லாத படுத்திடுவான். நாசகதி பண்ணல, திட்டம் போட்டுட்டாங்க, இடைஞ்சல கொடுத்துட்டாங்க, அடைய எருமாறு புத்தி நடக்குதாங்க, தும்பா அழிச்சிட்டாங்க. உங்க கொடி வளரும், உங்க கோபுரம் வளரும், உங்க பண்ணையம் வளரும், உங்க பட்டி வளரும். கெட்டது வெளியே போயிடுச்சு, நல்லது வந்துருச்சு. பொழப்புக்கு பரவாயில்ல, புத்திக்கு பரவாயில்ல. சில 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 பிரச்சனைகள் இருக்கு, வெளியேறி வந்திருக்கிற. வெளிச்சம் போட்டு கொடுக்குறேன், கவலைப்பட வேணாம், காப்பாத்தி கொடுப்பேன். பல பட்டி தொட்டியில பங்கம் ஏற்படுது ஐயா, நீ எச்சரிக்கையா இருந்துக்கோ, இடைஞ்சல மாட்டிக்காத. நானாச்சிடப்பா இந்த தொழில் வளமும் காசு பணமும் பத்து ரூபா மீதியா சந்தோஷம் அடைவ. இது சத்திய
அது தொழில் எதை பற்றி நீங்கள் சொல்றீங்களாம்மா, அதிலே மாற்றிப்பேன்னா அது ஒன்றும்
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு, தொழில் சம்பந்தப்பட்ட கணக்கு. ஒவ்வொரு யார் வந்திருக்கா கூப்பிடு.
அண்ணன் வந்திருக்காரு.
தடம் முதல்ல நல்ல தடமானு கேளு, அப்புறம் நான் தொழிலை பத்தி படிக்கிறேன்.
சொல்றாங்க
என்னடா தம்பி பண்ற?
தொடர்ந்து வேலை.
தப்பு ஏதாவது பண்றியாப்பா?
போய் பேசுனீங்கன்னா சும்மா விட மாட்டேன்.
அம்மா, அது இப்ப இருந்துச்சு, இப்ப அது எதுவும் இல்லை.
எங்க இருந்துச்சு? இல்ல இப்பயும் இருக்குது, அதனாலதான் கேக்குறேன்.
அது எனக்கு மட்டும் தாங்க இருக்கு. எனக்கு மட்டும் தான் இருக்கு. நான் மட்டும் தான் இன்னும் அப்படியே இருக்கேன்.
ஏன் மாறல?
மாறி நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். என்ன
எங்க நீ இருக்கிற? என்ன நீ மாறி இருக்கிற? ஆடா போடா, துணி கூட மாறலடா. என் கடையே இல்லாத மாதிரி பண்ணுறாங்க. நான் யாருக்கு பலியாகுவேன்? எத்தனை பேத்துக்கு நான் இப்படி பதில் சொல்லுவேன்? பூவை வாங்கி வாங்கி கடங்காரனா நான் கவலைப்பட்டு நிக்கிறேன் அம்மா. என்ன ஆதரிச்சு வைக்கிறாங்க ஐயா.
நான் செத்து போறதா வாழ்றதா நான் முடிவில்லாம கலங்குறேன். அந்த சென்னை தேசத்தை விட்டு வெளியேறி வந்தா நான் பிணமாதாண்டா அப்பா வருவேன்னு ரொம்ப கண் கலங்கி நிக்கிறேன் அப்பா. வாகன கடனை கட்ட முடியல, வாகன கடனை கட்ட முடியல, பத்து ரூபா உன்னால அடைக்க முடியல. உன்னை ஒரு கேவலமா நினைக்கிறாங்க. கடையில இருக்கிற பூவெல்லாம் ஒரு பூ கூட விக்கல. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஆகுது, கோளாறுக்கு மேல கோளாறு ஆகுது. என்ன செய்வேன் ஏது செய்வேன் எனக்கு தெரியலடி அம்மா. நீ தான் கட்டி காப்பாத்தி எனக்கு நல்ல வழி கொடுத்து நாலு பேத்துக்கு முன்னாடி நான் கொடி பிடிச்சு நடக்கணும், என் கடனெல்லாம் கட்டணும், என் பூ வியாபாரம் நல்லா இருக்கணும். இதுக்கு முன்ன வேற ஒரு தொழில் செஞ்சேன், அந்த தொழில் ஒண்ணுமில்ல, இப்ப இந்த தொழில் ஒண்ணுமில்ல. எப்படி நான் தலைமிருந்து நடப்பேன்? சரி பண்ணி தருவியாரு சென்னை தேசம் வந்து கேட்க என்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா.
என் கனி போட்டும் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு அங்கிருந்து ஒரே ஒரு மாலை மட்டும் கொண்டுட்டு வா.
ம் சரி. சரிம்மா.
அதுக்கு மேல இந்த காளி யாருன்னு தெரிஞ்சுக்குவேன்.
சரியா.
பாண்டிமுனி பாண்டிமுனி பக்தர்களுக்கு காவலா இருக்கிற பாண்டி முனீஸ்வரா, எல்லாம் நீயே சரணம். என் ஆலயத்துக்கும் என் மக்களுக்கும் என்னுடைய குறைகளை தீர்ப்பவன் எனக்கு காவலா நிற்கிற பாண்டி முனீஸ்வரா. அந்த சிங்கப்பூர் நாட்டுல இருந்து அந்த குழந்தை மேல உட்கார்ந்து என்னை பார்க்க சந்திக்க வந்திருக்கிற மிக்க நன்றி நன்றி நன்றி, மிக்க சந்தோஷம் ஐயா. என்னுடைய ஆலயங்கள் சிறக்க, மக்கள் சிறக்க, மாளிகை சிறக்க, பொன் சிறக்க, மண் சிறக்க, கோட்டை சிறக்க, கோபுரம் சிறக்க, அத்தனை மக்களும் நல்லா இருக்க உன்னுடைய பாதம் கோடியான கோடி சரணம். சிங்கப்பூர் நாட்டில இருந்து என்னை பார்க்க வந்த பாண்டி முனீஸ்வரர் ஐயாவுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். பல யுகங்கள் பல மாற்றங்கள். நன்றி ஐயா, நன்றி ஐயா. எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டுக்குங்க. இது பாண்டி முனி சிங்கப்பூர் நாட்டுல அவங்க இருக்காங்க. அவங்க மேல அந்த பாண்டி முனி பிடிச்சி என்னை பார்க்க அங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி,
சேம வேண்டுமடா, சேம வேண்டுமடா. நீ நினைக்கும் காரியங்கள் எல்லாம் கைகூடி உன் நல்ல சீரும் சிறப்புமாய் வேண்டாமடா.
சந்தோஷம்.
சக்தியா
சத்தியம் சத்தியம் ஐயா, சத்தியம் ஐயா. மிக்க நன்றி, மிக்க நன்றி, நன்றி நன்றி நன்றி.
துணை இருக்கடா.
சந்தோஷம். சம்பு மகாதேவா. அந்த கண்ணீர்.